நம. ஆயுஷ்மான் பிள்ளையார் நினைச்சு பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான விக்னங்கள் எல்லாம் நீங்க ஒன்று தலையில அஞ்சு தடவை கூட்டிக் கொள்ளுங்க. சேரவராகல்பே வைவஸ்வர மன்வந்தர அஷ்டாவிகம் சதிரமே கலியுகே வேதநாயகம் ஜாலாயாः
உத்திரட்டாதி தனுஜ.
உத்திரட்டாதி நட்சத்திரே தனுஜா நாம்ன்யாः சூர்யாய நமः.
கனகேஸ்வரன்.
தர்மசூர்யாய நம. ஓம் மாம் ஆசத்யேன ரஜதா வர்த்தமானோ நிவேதயனமர்தம் மர்த்தியஞ்ச ஹிரண்யேபணா விவஸ்யன்னே தீவிரத்தர் கழிச்சா சின்ன சிவசூரிய கிரகமண்டலமாவாகதாமி. ஓம் மாம் ஓம் மாம் முக்கியமாந்தார். சரி சரி, முதல்
அம்மா அம்மா
கடல் தாங்க கடல் கவனம்.
முத்தின முத்தின
நாங்கள் ஆறுதலை வெட்டுவோம்.
சரியா?
சரி,
ஆமாம்.
நான் நித்தியன் இது இதை உள்ளுக்கு. ஓகே, ம் பின்னால் கவட்டி நீங்கள். சரி, ஓகே.
தம்பி தம்பி நீங்கள் விளத்தி போவீங்க என்ன கும்பம்.
ஓ, தலையெல்லாம் வைக்கணும்.
சாரி, வந்ததா? மைந்தா.
ஆ, வடிவா வந்து.
ரேஸ் மாட்டா கொண்டு
அதுதான் பிரச்சனை.
ஆ அதான்
ரேஸ்மா அதுதான் நடக்குது.
ரேஸ் மா.
இங்கால வாங்க, நீங்க இங்கால வாங்க.
பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட பின்பு அரங்க நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை அனைவருக்கும் அன்புடன் அறியத் தருகின்றோம்.
ஓகே
பிறகு வாங்க, பிறகு வாங்க. விளக்கால் கொஞ்சம் பின்னுக்கு நீளம் கூட தயவு செய்து.
சார் போட்ட அப்புறம் சரியா? ரைட்.
சரி, எடுங்க எடுங்க.
இது கிழக்கு திசையை பாருங்க, என்ன பாருங்க, என்ன பார்த்தா தான் கிழக்கு.
ஆ அப்படி பாருங்க. ரைட்.
ரைட்.
கொஞ்சம்.
இல்லைங்கப்பா, கட்டு கட்டு மூன்று இடம் போடுங்க, மூன்று இடம் போடுங்க.
ஒருக்கா அடுத்து மூணு நேரம் போடணும்.
ஒரு அடுத்து மூணு இடம் போடலாம். ஆ சரியா?
தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மன்னார் மாவட்ட செயலாளர் உதேஸ்வரன் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் தலைவர் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் உயர் திரு மானா பேட்ரிக் ரஞ்சன் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
கடுவினை அடையாவே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி.
என்ற அடிப்படையில் முதலில் இன்றைய இந்த விழா சிறந்த முறையில் நடந்தேறுவதற்கு வழிகாட்டி இன்றைய விழாவினை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பட்டிக் நிரஞ்சன் சார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்து தம்முடைய வேலைப்பளுக்களுக்கு மத்தியிலும் எம்முடைய அழைப்பை ஏற்று இந்த விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நவன் வேதநாயகன் சார் அவர்களையும் சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருவாட்டி தனுஜா முருகேசன் அம்மையார் அவர்களையும் கௌரவ அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மன்னர் மாவட்ட செயலாளர் கானா
விளையாட்டு கழகங்கள் மற்றும் கலை மன்றங்களினுடைய பிரதிநிதிகளையும் கலைஞர்களையும் கலா ரசிகர்களையும் பொதுமக்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இறுதியாக மீண்டும் ஒருமுறை அனைவரையும் பண்பாட்டு
வழங்கிய பண்பாட்டு அலுவல்கள் அலகின் உதவி பணிப்பாளர் திருமதி தர்சினி நிதர்சன் அவர்களுக்கு நன்றி பாராட்டிக் கொண்டு தொடர்ந்து அரங்கத்தில் நிகழ இருப்பது வரவேற்பு.
தத்தோம் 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 ஜம் தக த ஜம் தக ஜம் ஜம் தரிகிட தத்தோம் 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 ஜம் தக த ஜம் தக ஜம் ஜம் தரிகிட தத்தோம் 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 ஜம்.
நாங்கள் எங்களுடைய கலாச்சார அலகினூடாக வடக்கு மாகாணத்திலே இந்த கலாச்சார விழுமியங்களை பேணி பாதுகாக்கின்ற பிரதான கடமையாக கொண்டு செயற்படுகின்ற செயற்பாடுகளை பல்வேறு பரிமாணங்களிலே நாங்கள் செயற்படுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன், எங்களுடைய திணைக்களம் ஊடாக முதலாவது நிகழ்வாக எங்களுடைய வழமையாகவே எங்களுடைய இந்த கலாச்சார நிகழ்வுகள் தைப்பொங்கல் நிகழ்வுகளுடன் தான் ஆரம்பிக்கின்றன. இந்த ஒரு வருடத்திலே.
நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி. ஞாயிறு.
உண்மையில் தைப்பொங்கல் என்பது ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பண்டிகையாக தமிழர்களினால் கொண்டாடப்பட்டு வருவது எல்லோரும் அறிந்ததுண்டு. உண்மையில் இந்த தைப்பொங்கல் என்றாலே தமிழர்களின் பண்பாட்டினை வெளிக்கொணர்வும் வெளிக்கொணர்வதாக அமைகின்றது. அதேவேளை இயற்கை இயற்கைக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அந்த செயற்பாட்டினையும் அந்த தைத்திங்கள் திருநாள், தைப்பொங்கல் திருநாள் நமக்கு செயற்படுத்துகின்றது. உண்மையில அந்த நாங்கள் இயற்கை எமக்கு எல்லாமே அளிப்பது வந்து இயற்கைதான். இயற்கையோடு நாங்கள் ஒத்து போகாவிட்டால் அல்லது இயற்கையை இயற்கையோடு இயைந்து போகாவிட்டால் நாங்கள் பல்வேறுபட்ட கஷ்டங்களை எதிர்நோக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இப்பொழுது நேரடியாக கண்முன்னே காண்கின்றோம். எனவே அந்த வகையிலே எமக்கு எல்லாவற்றையும் தருகின்ற அந்த இயற்கைக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு தான் அந்த ஆதிகாலம் பண்டைய காலம் தொட்டு தொட்டு இந்த சங்க இந்த தை தைப்பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. உண்மையில இந்த உங்களுக்கு தெரியும், இந்த சூரியன் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. இந்த எங்க ஞாயிற்று தொகுதியே இந்த சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் தொழிற்படுகிறது. எனவே பிரதானமானது சூரியன். இந்த சூரியன் அந்த இந்த பூமியின் இருபத்தி மூன்றரை பாக சரிவு காரணமாக, ஒரு சிறு சரிவு காரணமாக சில காலத்திலே வடக்கு நோக்கியும் சில காலத்திலே தெற்கு நோக்கியும் நகருகிறது. அதைத்தான் நாங்கள் அந்த ரெண்டு காலங்களாக உத்தராயண காலம் தட்சாயண காலம் என்று சொல்றது. சூரியன் தற்பொழுது வடக்கு நோக்கி நகர்ற காலம் தைத்திருநாளிலிருந்து ஆரம்பிக்கிறது. இது ஜூன் முப்பத்தொன்று வரை அந்த உத்தராயண காலம் நீடிக்கும். இவ்வாறு வடக்கு சென்ற சூரியன் திரும்ப தெற்கு நோக்கி நகர்ற காலம் தட்சாயண காலம் என்று சொல்றது. அப்படி அந்த பருவ காலம் கூட இணைந்த வகையில தான் நாங்கள் அந்த ரெண்டு தமிழர்களிலே முக்கியமான அந்த ரெண்டு பண்பாட்டு அந்த விழாக்கள் கொண்டாடப்படுவது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒன்று உத்தராயண காலம் ஆரம்பிக்கிற சமயத்திலே தைப்பொங்கல் விழாவினையும், தட்சாயண காலம் ஆரம்பிக்கிற சூரியன் தெற்கு நோக்கி போகிற காலம் ஆரம்பிக்கிற அந்த காலத்தை ஆடிப்பிறப்பென்றும் தமிழர்களாலே சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருவது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எனவே.
கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இடம் விட்டீங்கன்னா நாங்கள்.
இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சூரியனை பார்க்கணும்.
வழிபிறக்கும் என்பது எம் அனைவரினதும் நம்பிக்கை. அவ்வகையில் போகி பண்டிகை என்னும் பெயரில் பழையவற்றை அகற்றி புதிய எதிர்பார்ப்புகளுடனும் ஆர்வத்துடனும் புது வருடத்தை சந்தோஷமாக வரவேற்பது எமது பண்பாடாகும். வடமாகாணம் மண் வளத்தையும் நீர்வளத்தையும் உழைப்பாளர்களையும் கொண்ட மண்ணாகும். அதனால் விவசாயம், கால்நடை வளர்ப்பு முக்கிய துறைகளாக இங்கு விளங்குகின்றன. இவை மட்டும் இருந்தால் போதாது, இயற்கையும் ஒத்துழைத்தால் மட்டுமே நல்ல அறுவடையை நாம் பெற முடியும். இதனால் தான் நாம் முன்னோர்கள் இயற்கையை வணங்க மறக்கவில்லை. அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் இதற்கு உதாரணமாகும்.
பொறுத்தமட்டிலே மிக புனிதமானதும் ஒரு மிக முக்கியமான நாள் பொங்கல் நிகழ்வு என்றால் நாங்கள் இயற்கைக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த பொங்கல் விழா என்பது. இயற்கைக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்ற ஒரு விழா. இந்த எங்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய சக்தியின் மூலம்தான் இந்த எங்களுக்கு உணவு கிடைக்கின்றது. அந்த வகையிலே சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நாளாகவும், மற்றிலே மற்ற இரண்டாவதாக இந்த இந்த எங்களுக்கு உணவை பெற்றுத் தருகின்ற உழவர்களை மதிக்கின்ற ஒரு திருநாளாகவும், மற்றது அந்த உழவர்களுக்கு துணை நிற்கின்ற மாடுகளை வணங்குகின்ற ஒரு திருநாளாகவும் இந்த நிகழ்வு அமைகின்றது. அந்த வகையிலே நாங்கள் வடக்கு மாகாண சபை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் இந்த நிகழ்வை கொண்டாடுகின்றது. அதிலே அந்த வகையில் இந்த மன்னார் மாவட்டத்திலும் இந்த நிகழ்வு நடக்கிறது. அதுவும் வரலாற்று சிறப்பு சிறப்புமிக்க பாடல் பாடல் தனம் பெற்ற திருக்கேஸ்வர திருத்தலத்திலே இந்த நிகழ்வு நடப்பது என்பது மிகவும் இன்னும் சிறப்புவான சிறப்பு வாய்ந்ததாகவும் ஒரு பெருமை தருகின்ற ஒரு நிகழ்வாகவும் நடப்பது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எமது மக்களுக்கு விசேடமானதாக இந்த ப இந்த ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு திருநாள் தான் இந்த தைப்பொங்கல் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது எங்களுடைய முதியோர் வாக்கு. என்றால் ஒரு தை பிறக்கின்ற பொழுது எங்களுக்கு புதிய முயற்சிகளை புதிய உற்சாகத்தோடு தொடங்குகின்ற ஒரு வருடமாக அமையும் என்பதெல்லாம் அதை எங்களுடைய முன்னோர்கள் கூறுகின்ற தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. அந்த வகையிலே தான் எங்களுக்கு அண்மையிலே கூட எங்களது இந்த எமது மா நாட்டினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட இந்த எங்களுடைய தைப்பொங்கல் நிகழ்வுக்கு மன்னருக்கும் வந்திருந்தார். நான் அன்று இங்கே கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. ஆனால் யாழ்ப்பாணத்திலே நடந்த தைப்பொங்கல் நிகழ்வெல்லாம் கலந்து கொண்டிருந்தார். அந்த வகையிலே அது எங்களுடைய முக்கியமான நாட்களை அது பெருமைப்படுத்துகின்ற ஒரு நாளாகத்தான் அமைந்திருந்தது அவருடைய வருகை. அந்த வகையிலே அது பல பணிகளை அன்று ஆரம்பித்து வைத்தது உங்களுக்கு தெரியும். வீட்டு திட்டங்கள் மற்றும் போதை போதை ஒழிப்புக்கு எதிரான பணிகளை மேற்கொள்கின்ற ஒரு சபதம் எடுக்கின்ற ஒரு நாளாகவும் அது அமைந்தது. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த வகையிலே அது எமது இது ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டமாக அது இருந்தது. அந்த வகையிலே நாங்களும் எமது எமது இந்த வருடம் தை பிறக்கின்ற பிறந்திருக்கிறது. அவை எங்களுக்கு ஒரு புதிய வழி பிறக்க வேண்டும். எங்களுக்கு இந்த ஒரு நல்ல சுபிட்சத்தை தருகின்ற ஒரு ஆண்டாக மட்டுமல்ல, எங்களுடைய சமூக விரோத செயல்களை தடுக்கின்ற அல்லது இந்த சமூக விரோத செயல்கள், அதாவது மிக முக்கியமாக இந்த போதைப் பொருளை முற்றாக ஒழிக்கின்ற ஒரு ஆண்டாக இது அமைய வேண்டும். அதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்புமாகும். அந்த வகையிலே அந்த நாளை நாங்கள் இந்த புதிய ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் கொண்டாடுவோம். அது மட்டுமில்லை, உண்மையிலே அண்மையிலே நாங்கள் அந்த இயற்கையை இயற்கையை வந்து நாங்கள் நேசிக்க தவறுவதால் தான் எங்களுக்கு பாரிய அழிவுகள் வந்திருக்கின்றன. இப்பொழுது கால காலம் மாறிவிட்டது. எங்களுக்கு நேரம் எங்களுக்கு எதிர்வு கூற முடியாமல் இருக்கின்றோம். இன்றைய நாளிலே எங்களை எப்பொழுது மழை வரும் என்பதை கூட நாங்கள் எதிர்வு கூற முடியாதவர்களாக எல்லாம் காலநிலை மாற்றங்கள் மாறி எங்களுக்கு வித்தியாசமானதாக மாறிவிட்டது. அது உண்மையிலே நாங்கள் இயற்கையை நேசிக்க தவறியதால் தான் அப்படி வந்தது. ஆனால் அந்த விளைவுகள் அந்த விளைவுகளாலே எமக்கும் பெரிய பாரிய இழப்புகள் ஏற்பட்டது கடந்த வருட இறுதியிலே. அதிலே மிக முக்கியமாக எமது இந்த மன்னார் மாவட்டம் மிக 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 பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாக இருந்திருக்கின்றது. அந்த வகையிலே அந்த இந்த ஆண்டு எங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துகின்ற ஆண்டாக மட்டுமல்ல, அவர் இயல்பு நிலைக்கு கொண்டு வரது மட்டுமல்ல, அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு அடையக்கூடிய ஒரு ஆண்டாக நாங்கள் மாற்ற வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய முக்கிய முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல் திணைக்களம் வந்து இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்து நல்ல சிறப்பான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறோம். நான் பாராட்டுகிறேன் இந்த செயலாளருக்கும் மாகாண பண்பாட்டு அலுவல் திணைக்களத்தினுடைய பிரதி பணிப்பாளருக்கும் மிக சிறப்பான நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எமது எமது கலாச்சாரங்களை பாரம்பரியங்களை எடுத்து கூறுவனாக இந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன. எமது அந்த இது வந்து எமது அதுவே எமது அடையாளம். இந்த பண்பாடு தான் நமது அடையாளம். ஆகவே எதிர்காலத்திலே வடக்கு மாகாண விவசாய அமைச்சு, வடக்கு மாகாண சுற்றுலா பணியகம் மற்றும் இந்த பண்பாட்டர்கள் திணைக்களம் ஆகிய மூன்றும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வுகளை நடத்த வேண்டும் வருங்காலத்திலே. அதான் மிக முக்கியமானதாக இருக்கும். ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் அதை மேலும் சிறப்பாக்க முடியும். எமது விவசாய பெருமக்களை கௌரவிக்கிறது மட்டுமல்ல, எமது கலா கலாச்சாரத்தை உலகு காட்ட காட்டக்கூடிய ஒரு முடியும். அதேவேளை ஆன்மீக மற்றும் கலாச்சார சுற்றுலாவை மேம்படுத்தி அதிகளவான சுற்றுலா சுற்றுலாவிகளை எமது மாகாண மாகாணத்துக்கு ஈர்க்கச் செய்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இது அமையும். அது அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தின் முதன்மை பெருவிழாவாக இந்த பொங்கல் விழா அமைகின்றது. அது ஆண்டின் அந்த தமிழருடைய மாதம் தை மாதத்திலே அது முதலா இந்த வருஷம் தொடங்குகின்ற நாளிலே இது அமைந்திருக்கின்றது. அவை ஒரு புதிய எடுப்போ புதிய முடுக்கோடு புதிய எதிர்பார்ப்போடு நாங்கள் அதை செய்கின்ற ஒரு ஆண்டாக அமையும். மன்னார் மாவட்டத்தை பொறுத்த முதலே அதிலே அரிசி கிண்ணம் என்றுதான் அழைக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்டம் ஒரு அரிசி கிண்ணம் ஒன்று என்ற அரிசியிலே மிக உற்பத்தி நீடிய ஒரு மாவட்டம். அந்த வகையிலே இந்த மாவ விவசாய பூமியில வந்து இது நடை நடைபெறுகின்றது என்பது எல்லோருக்கும் பெருமை தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த மன்னார் உடைய இந்த அரிசி விளைகின்ற ஒரு பூமியிலே இது நடப்பது என்பது மேலும் ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விடயம். அது மட்டுமல்ல, அந்த நாங்கள் இந்த நிகழ்வுகள் வந்து எங்களுக்கு ஒன்றை உயர்த்து உணர்த்துகின்றன என்னென்றால் நாங்கள் இயற்கையை நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதே போல விவசாயிகளும் வந்து எமது இந்த இயற்கை இயற்கை முறைகளை நாங்கள் கூடுதலாக கடைப்பிடிக்க வேண்டும். அதுக்காக நவீன முறைகளை கடைப்பிடிக்க வேண்டும் என்று அல்ல, நவீன முறைகளை கடைப்பிடிக்க வேண்டும். ஆனால் சூழலுக்கு ஒரு சிநேகமான ஒரு சூழலுக்கு பாதிக்காத வகையிலே அந்த நிகழ்வுகளை அந்த புதிய முறைகளை நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். எமதுக்கு இந்த பருவகால காலநிலை மாற்றம் என்பது ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இருக்குது. ஏனென்றால் நாங்கள் இயற்கையை அழித்ததாலே அவை அந்த வகையிலே அந்த பருவகால காலநிலை மாற்றங்கள் எவ்வாறு வரப்போகிறது என்று அறிந்து செயற்படக்கூடிய ஒரு செயற்பாடு எங்களுக்கு நிச்சயமாக தேவையாக இருக்கின்றது. அது வருங்காலத்தில் நிச்சயமாக அதை செய்ய வேணும். எமது மாவட்டத்திலே இந்த எமது வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே இந்த மன்னார் மாவட்டத்தில் நடக்கின்ற இந்த உழவு அந்த விழா மிகவும் ஒரு சிறப்பானதாக அமைவது மட்டுமல்ல, இந்த இந்த எங்களுக்கு எங்களுடைய இந்த ஒவ்வொரு மாவட்டத்தினையும் இருக்கின்ற பெருமைகளை எடுத்து காட்டுவதாக தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வைக்கின்ற நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றது. ஆகவே அதிலே மன்னார் மாவட்டம் என்பது உண்மையிலேயே ஒரு மிக மிக ஒரு பாரம்பரிய கலைகளோட பாரம்பரிய பாரம்பரியத்தோட கலா கலாச்சாரங்களோட ஈடுபட்ட ஒரு மாவட்டம். கூடுதலாக விவசாயிகளும் கடற்தொழிலும் மிகுந்த ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அந்த வகையில இந்த நிகழ்வுகள் எமது பா- பாரம்பரியத்தை நிகழ்வுகளை பறைசாற்றுவதும் எமது வருங்காலத்திலே எமது விவசாயிகள் வந்து ஒரு உன்னதமான நிலையை அடைகிறதுக்கும் இவ்வாறான நிகழ்வு நிகழ்வுகள் வழிகோவது வழி கோலுவது மட்டுமல்ல, அவர்களுடைய தேவைகளையும் அவர்களுடைய ஆஹ், ந- எதிர்பார்ப்புகளையும் நாங்கள் அடைகின்ற அல்லது அவர்களை ஆஹ், உயர்த்து ஒரு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பொங்கல் நிகழ்வு மிக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டதுக்கு இதுக்கு இதை ஒழுங்குபடுத்தி செயற்பட்டு கொண்டிருக்கின்ற செயலாளர்கள் அஹ், மற்றும் பிரதிப்பணிப்பாளர் மற்றும் ஆஹ், அதனோடு இணைந்த அனைத்து உத்தியோ கலாச்சார உத்தியோகத்தர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதலை நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, ரைட் ரைட், ஓகே, ரைட் ராஜ்பிடி. ரைட், அடுத்த ஆள் உடச்சியாள. ஆ, இது ரைட், இது.
எங்களுக்கு அடிச்சு விட்டுருந்தா சரி.
பாருங்க, தம்பி. ரைட், சரி, ஓகேயா? இல்ல இல்ல, ஓகே. அந்த நீங்க இருந்துருங்க அப்படியே. சரியா? அங்க என்ன இங்க வடையம் கிட்ட நில்லுங்க அப்படியே. அப்படி இங்க பார்த்து கொண்டு நில்லுங்க.